Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் தேர்தல் வேலை பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை ரெண்டாவது வாரத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு. பல அதிரடிகளை நம்ம பார்க்க போகிறோம். அதிமுகவில் சமீபத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மிகவும் ரொம்ப ஆவேசமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது இன்னமும் பூத் நிர்வாகிகள் இன்னும் அதிக இடத்துல வந்து இன்னும் போடாமல் இருக்குதுங்க. அதை ஏன்னா தேர்தல் கிட்ட வந்து அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. இன்னமும் அந்த வேலைகளை கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்சம் சீக்கிரம் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஜூலை இரண்டாவது வாரத்திற்கு பிறகு தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள போகிறேன். அதற்கும் வந்து நிர்வாகிகள்லாம் வந்து நியமிக்கணும். 234 தொகுதிக்கும் பல நிர்வாகிகளை வந்து நியமிக்க போகிறோம். அவங்களுடைய பின்னணியில் எந்த குற்றமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு புதிய உத்தரவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா சமீபத்தில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிமுக வட்டாரங்களில் பண முதலைகள் கொஞ்சம் உள்ளே வந்துட்டு அதிமுகவின் பேரையே வந்து ரொம்பவும் வந்து கெட்ட பேராக்கிட்டாங்க. இந்த முறை வந்து அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நிர்வாகிகளை வந்து நம்ம நியமிக்கும் போது அவங்களுடைய குற்ற பின்னணி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அந்த நிர்வாகிகளுக்கு நம்ம பதவியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காங்க. அதே போல் 234 தொகுதிக்கும் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவர் சுற்றுப்பயணமும் செல்ல இருக்கார். 234 தொகுதியில் என்னென்னலாம் பேச போகிறாரு அப்படின்ற விஷயங்களும், அதாவது அதிமுக இதுக்கு முன்னாடி செய்த சாதனைகளும் திமுக சொன்ன விஷயங்களை இன்னும் செய்யாத ஒரு வேதனைகளும் சொல்ல தான் இப்போது 234 தொகுதியிலும் அதிரடி காட்ட போகிறாருன்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரத்தில் பேசிக்கொண்டு இருக்காங்க. இதில் முக்கிய விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீட் அப்படின்ற ஒரு விவகாரத்தை கையில் எடுத்துட்டு பல பரப்புரைகளை வந்து செஞ்சுட்டு, அதாவது முதல் கையெழுத்து நீட் விலக்கு இருக்கும் திமுக ஆட்சி அமைந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதையும் வந்து அதிமுக, அதாவது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கிய விஷயமாக வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு செல்ல போகிறார் அப்படின்ட்டும் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தாங்கன்னா மாதம் மாதம் கரண்ட்டு பில் வந்து அவங்க பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதாவது திமுக அவங்க அதையும் வந்து இது வரைக்குமே வந்து தேர்தல் வாக்குறுதியை இது வரைக்குமே நிறைவேற்றலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த விஷயங்களையும் மக்களிடையே வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அதன் பிறகு மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், மாணவர்களுக்கு சைக்கிள், தாலிக்கு தங்கம் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அதிமுக வந்து செஞ்சது. திமுக வந்துட்டு எந்த விஷயங்களையும் செய்யாமல் அப்படியே கிடப்பில் போட்டிருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டே வந்து சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள் எல்லாமே பரப்புரையில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல போறார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதிமுகவில் மெகா கூட்டணி அமைவது உறுதி. இந்த முறை குறி தப்பாது, அதாவது இந்த முறை 2026 எலெக்ஷனில் நம்மளுடைய வெற்றி தப்பாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து அதிமுக வட்டாரங்களில் சொல்லப்படுது. இந்த நிலையில் இப்போது 2026 எலெக்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி ஒரு டஃப் போட்டி இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். பல கட்சிகள் வந்து மூன்றாவது இடம் அப்படின்னு சொல்ல வந்தாலும் அதிமுக திமுகவே இந்த 2026 தேர்தலில் அதிமுகவா திமுகவா அப்படின்ற ஒரு போட்டி தான் வந்து நிலவிட்டு இருக்கு. பல கட்சிகள் வந்து நாங்கள் தான் வந்து எதிர்கட்சி அப்படின்னு வந்து சொன்னாலும் திமுக சைடும் சரி அதிமுக சைடும் சரி எங்களுக்கு எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்கிற நிலையில் இந்த மூன்றாவதாக வரும் எந்த கட்சியுமே வந்து ஆட்டத்தில் இல்லை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இப்போது ஜூலை 2வது வாரம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. இன்னும் என்ன அதிரடிலாம் அதிமுகவில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.